ஆண்டவரும் இரட்சகர் மீட்பரும் ஆகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகால நம்மோடு கூட இருந்து நம்ம நடத்தி நம்ம உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்கிற உன்னதமான கர்த்தரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். இந்த நாட்களிலே பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக, நம்முடைய வாழ்வின் மேன்மைக்காக, நம் வாழ்வின் செழிப்புக்காக, வாழ்வின் உயர்வுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சித்து போராடி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நான் ஒரு ஐஸ்வர்யத்தை அடைந்து கொள்ள வேண்டும், ஒரு கனத்தை அடைந்து கொள்ள வேண்டும், ஒரு உயர்வை அடைந்து கொள்ள வேண்டும், ஒரு மேன்மை அடைந்து கொள்ள வேண்டும் என்று நாம் பகல பல வழிகளிலே நாம் பிரயாசப்படுகிறோம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படி நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி கடந்து செல்வதற்கு உதவி செய்கிற உன்னதமான தேவன் உண்டாயிருக்கிறார். எனவே வேத வார்த்தை இப்படியா சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவனீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். வேத வார்த்தை சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வரும், ஐஸ்வர்யம் கனமும் அவராலே வரும். எனவே நான் தேடுகிற செல்வங்கள், நான் தேடுகிற ஆசீர்வாதங்கள், நான் தேடுகிற தேடுகிற எல்லா மேன்மைகளும் தேவனிடத்தில் வரத்தக்கதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, வேத வசனம் சொல்லுது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எளியவரை குப்பையிலிருந்து தூக்கி இடுகிறவர். எனவே அவரால் முடியும் தேவ பிள்ளைகளை உயர்த்துவதற்கு, அவரால் முடியும் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு. அவர் இல்லாததை இருக்கிற போல் அழைத்து தன் ஜனங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் எல்லாவற்றையும் ஆளுகிற தெய்வம். இந்த சத்தத்தை கேட்டுக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலே குறைவுகளோடு இல்லாமைகளோடு போராடி கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி கேளுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை கொடுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையிலே கனத்தை கொடுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில உயர்வை கொடுங்க, என் வாழ்க்கையில மேன்மைகளை கொடுங்க கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்து அவர் அதிசயமாய் நடத்தி செல்ல உன்னதமான கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் நம்மை ஆளுகிற தெய்வம். அவர் கரங்களிலே சத்துவம் உண்டு, அவர் கரத்திலே வல்லமை உண்டு, அவர் கரத்திலே மேன்மை உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்த, எவரையும் உயர்த்த என் தேவனால் முடியும் என்பது நாங்கள் விசுவாசிக்கிற போது தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் என் வாழ்க்கையில நான் முன்னேற வேண்டும், என் வாழ்க்கையில நான் செழிப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், என் வாழ்க்கையில கனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். உங்கள் போராட்டத்துக்கு ஒரு முடிவுண்டு. நீங்கள் உன்னதமான தேவனை நோக்கி பாருங்க, உன்னதமான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. நமக்காக அவர் பரலோகத்தை விட்டு இறங்கி வந்த தெய்வம், அவர் நமக்காக ஏழ்மையின் ரூபம் எடுத்து வந்த தெய்வம். என் ஏழ்மைகளை மாற்றும்படி, என் வறுமைகளை மாற்றும்படி, என் இல்லாமைகளை மாற்றும்படி, எனக்கு இருக்கிற எல்லா தரித்திரத்தை ஒழித்து நான் செழிப்புள்ளவனாய் வாழும்படியாகவே இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் சொல்லுகிறார், கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, என் தேவனிடத்தை கேளுங்கள் ஐஸ்வர்யத்தை, என் தேவனிடத்திலே கேளுங்கள் கனத்தை. அவர் எல்லாவற்றையும் செய்த வல்லவராய் இருக்கிறார். அது மட்டும் அல்ல சொல்லுகிறார், அவர் எல்லாவற்றையும் தேவனை ஆளுகிறவர்.
தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். அவர் நம்மை ஆண்டு கொள்ளுகிறார். இந்த உலகங்களை ஆண்டு கொள்ளுகிறார். தன் தேவ பிள்ளைகளை அவர் ஆண்டு கொள்ளுகிறார். ஆண்டு கொள்ளுகிற தேவனுக்கு தெரியும் நமக்கு என்ன தேவை என்பதை. அவரால் கனம் வரும், அவரால் உயர்வு வரும், அவரால் மேன்மை வரும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏதோ ஒரு தேசத்தின் மூலைகளிலே நீங்கள் எந்த நிலையிலே ஆண்டவரே நான் உழைப்பிலே முன்னேற வேண்டும், என் வாழ்க்கையிலே முன்னோக்கி நடக்க வேண்டும், நான் செழிப்புகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கலாம். நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள். வேதம் சொல்லுது, ஐஸ்வர்யம் கனம் அவராலே வரும். என்னை அவர்தான் எல்லாவற்றையும் தர வல்லவர். யோபு சொல்லுகிறார், தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தால் ஒரு நாளும் தடைப்படாது. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாராய் இருந்தாலும் அவரிடத்திலே கனம் உண்டு, அவரிடத்தில் ஐஸ்வர்யம் உண்டு. அவருடைய நம்மை தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிற கர்த்தராய் இருக்கிறார். அது மட்டும் அதே பகுதியிலே சொல்லுகிறார், அவர் எல்லாரையும் மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அவர் எல்லாற்றையும் மேன்மைப்படுத்துகிறவர், எல்லாரையும் பலப்படுத்துகிறவர். மேன்மைகளும் பலமும் கர்த்தருடைய கரத்தில் உண்டாய் இருக்கிறது. அவரிடத்தில் வருகிறவர்களை, அவரை நோக்கி பார்க்கிறவர்களை, அவரை விசுவாசிக்கிறவர்களை, அவரை சார்ந்து கொள்ள ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் மேன்மையான காரியங்களை செய்து கனமான காரியங்களை செய்ய அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை நீங்கள் வறுமையோடு, ஏழ்மைகளோடு, போராட்டத்தோடு, இல்லாமைகளோடு, கவலைகளோடு கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, என் வறுமை மாறலையே, ஆண்டவரே என்னுடைய வறட்சி மாறலையே, என்னுடைய இல்லாமைகள் மாறலையே என்று போராடி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில கனமும் ஐஸ்வர்யம் கர்த்தரிடத்துல வரும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, என்னோடு கூட ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரை எங்களை உயர்த்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை மேன்மைப்படுத்துங்க, எங்களை செழிப்பை தாங்க, எங்களை நன்மைகளை தாங்க, எங்க வாழ்க்கையில வறுமைகள் இல்லாமைகளை ஒழித்து ஆசீர்வாதங்களை தாங்க ஆண்டவரை கேட்டு பாருங்க. அவர் நிச்சயமாய் தர வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பார்ப்போமா? பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களோட வாழ்க்கை மாறும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தேவன் தந்து உங்களை உயர்த்த அவர் உன்னதமானவராய் இருக்கிறார். ஏன்னா சத்துவமும் வல்லமை அவர் கரத்தில் உண்டாய் இருக்கிறது. எந்த மனுஷனை உயர்த்தவோ, எந்த மனுஷனை தாழ்த்தவோ, எந்த மனுஷனை மேன்மைப்படுத்தவோ அவரால் மட்டும் முடியும். எனவே அந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எந்த இடத்திலே தலை குனிந்தோமோ, எந்த இடத்திலே அவமானப்பட்டோமோ, எந்த இடத்திலே கைவிடப்பட்டோமோ, அதே இடத்தில் உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க உன்னதமானவராய் இருக்கிறார், உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்கள். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற ஒரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஐஸ்வர்யம் கனமுமால் வரும் என்ற நம்பிக்கையோடு கூட உம்முடைய சன்னிதானத்திலே வந்து நிற்கிறோம். எந்த மனுஷனை மேன்மைப்படுத்த உயர்த்த உம்மால் மாத்திரம் முடியும் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி விடுகிற தெய்வமாய் இருக்கிறபடினால் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற, வாழ்க்கைக்காய் போராடி கொண்டிருக்கிற, உயர்வுக்காய் போராடி கொண்டிருக்கிற, செழிப்பாய்க்காய் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கட்டளிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வறுமைகள் மாற வேண்டும், எங்களுடைய இல்லாமைகள் மாற வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய எல்லா ஆண்டவரே சூழ்நிலைகள் மாறி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் கேட்கிறவர்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் நன்மையும் கட்டளிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுங்க, ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். God bless you.